ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்துமதி. நான் இன்றைக்கு ரைஸ் குக்கரில் பிரியாணி செய்து செய்ய போகிறேன். ஸோ அதையும் உங்களுக்கும் காட்டுறேன் இப்படி செய்கிறது. இப்போ இதுக்கு நான் வந்து பசுமதி ரைஸ் நாலு டம்ளர் எடுத்திருக்கிறேன். பசுமதி ரைஸ் நாலு டம்ளருக்கும் ஏழு டம்ளர் தண்ணி விடணும். அந்த தண்ணியை நான் இந்த தேங்காய் பால் கரைச்சி வச்சிருக்கிறேன். பாருங்க, தேங்காய் பால் கரைச்சி வச்சிருக்கிறேன். அதோட ஒரு கிலோ கோழியை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதோட இஞ்சி உள்ளி பேஸ்ட் வந்து அடித்து வச்சிருக்கிறேன். ஒரு மூன்று நாலு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட ஏலக்காய், கராம்பு, கருவாப்பட்டை, மிளகு கொஞ்சம், இது ப்ளம்ஸ் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். அதோட கஜு கொஞ்சம் வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் கொஞ்சம் அஞ்சாறு தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வந்து அடிச்செடுக்க போகிறேன் நான். அதோட இப்படி நீள நீள பாட்டாக கேரட் வெட்டி வச்சிருக்கிறேன். போஞ்சிக்காயும் இப்படி நீள நீள பாட்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதில் என்னட்ட பிரியாணி இல்லை இல்லை, ஸோ டீ கூலர் இது கருவேப்பிலை தான் இருந்தது. ஸோ அது கொஞ்சம் வாசத்துக்காக போடுறதுக்கு வச்சிருக்கிறேன். அதோட இந்த பிரியாணி பவுடர், இந்த பிரியாணி பவுடர் வேணும். மற்றது நெய் கொஞ்சம் வேணும். ஸோ இதுதான் தேவையானது. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறதுன்றதை சொல்லி பார்ப்போம். இப்போ ரைஸ் குக்கரை ஆன் பண்ணி அது கொஞ்சம் சூடு வந்ததும் இந்த நெய்யை போடுவோம். நெய்யை நாங்கள் இதுக்குள்ளே போடுவோம். ஓகே, இப்போ இந்த நெய் ஹீட் ஆயிட்டுது. இப்போ அதுக்குள்ளே நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். ஸோ இப்போ கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்டுது. கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இதுக்குள்ள நாங்கள் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை போடுவோம்.
ஆ, நல்ல வாசம் வருது. அதோட இதையும் போடுவோம். ம், கொஞ்சம் மூடி விடுவோம், வதங்கட்டும். ஓ, நல்ல வாசம் வருது. இப்போ நாங்கள் என்ன செய்வோம், கருவாப்பட்டை ஏலக்காயை போடுவோம். கருவாப்பட்டை, ஏலக்காய், மிளகு, கராம்பு இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி கொண்டு இந்த பிரியாணி பவுடரில் நான் கொஞ்சம் போடுறேன் அதுக்குள்ள. அதையும் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ இன்னும் வாசமாக இருக்குது. ஸோ இப்போ இதுக்குள்ள மிளகாத்தூள் போட போகிறேன். எத்தனை? ரெண்டு, மூன்று, அஞ்சு, ஆறு கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ ரெண்டு மூன்று நிமிஷத்தில் இதை பிரட்டி விட்டு கொண்டு இதுக்குள்ளே நாங்கள் இந்த தக்காளி பழ சோஸ்ட் அடித்து வச்சிருக்கோம், அதை விடுவோம்.
ஸ்வீட் நிற்கிது. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த இது கொஞ்சம் கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் இந்த பொரிச்சு வச்ச கொஞ்சம் கோழியை அதை போடுவோம். கோழியை போட்டுட்டு கொஞ்சம் மூடி விடுவோம். இது கொதிக்கட்டும். ஓகே, நாங்கள் இப்போ இதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இந்த பாலை விடுவோம். கஜு, ப்ளம்ஸ், கஜு. இப்போ இந்த கழுவி வச்சிருக்கிற ரைஸ், ஸோ இந்த ரைஸையும் போடுவோம் இதுக்குள்ள. இப்போ இதுக்கு நாங்கள் உப்பு ஒன்றரை கரண்டி போடுறேன். நான் கோழிக்கும் போட்டு பொரிச்சேன்னா ஸோ அதான். ஓகே, இப்போ திறந்து கொஞ்சம் பார்த்து கிண்டி விடுவோம். கொஞ்சம் மேலால் இப்படி லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஏ மூடி விடுவோம், புழுங்கட்டும். இப்போ நாங்கள் இந்த நான் வந்து கருவேப்பிலையும் அந்த கேரட் போனன் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்திருக்கிறேன். ஸோ இதை மூ ஸோ இந்த சோறு கொஞ்சம் மூடினோடனே அதை போட்டு பிரட்டுவேன். அது உங்களுக்கு உங்களுக்கு விருப்பம் வேண்டா தான் ஆப்ஷன். இது வந்து உங்களுக்கு விருப்பம் வேண்டா நீங்கள் போடலாம், நான் போடுறேன் நான். ஸோ அதெல்லாம் காட்டுறேன். ஓகே, இதுக்குள்ளே கிளறதுக்கு இடமும் இல்லை போடுறதுக்கு. நான் இதையும் போட்டு இதுக்குள்ளே பிரட்ட போகிறேன். ஸோ கூட போட்டுட்டேன் நான். ஓகே, எல்லாம் போட்டு நான் இப்போ இது திரும்பவும் அப்படியே வச்சு மூடி விடுறேன். ஸோ இப்போ நான் இந்த ஜோக்கெட்டில் இந்த பிரியாணிக்கு செய்கிறது செய்கிறேன். ஸோ இதில் இந்த ஜோக்கெட் எடுக்கிறேன் நான். இதில் அரைவாசம் எடுத்து செய்கிறேன். அதுக்குள்ளே இந்த சின்ன சின்னதாக பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த பச்சை மிளகாவை இதுக்குள்ளே போடுவோம். அதோட குருணி குருணியாக இந்த வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த வெங்காயம் இதுக்குள்ளே போடுவோம். வெங்காயத்தையும் அதோட கொஞ்சம் உப்புத்தூள் கொஞ்சம் போடுறேன். கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சரி. இப்போ பிரியாணிக்கு இதுவும் ரெடியாகி விட்டது பாருங்க. இதுவும் வச்சு சாப்பிட்டா தானே டேஸ்டாக இருக்கும் பிரியாணிக்கு. ஸோ இதுவும் ரெடி. இதோட முட்டையும் அவிச்சு எடுத்துருக்கிறேன். முட்டையும் ரெடி.
ஓகே, இந்த இந்த பிரியாணியை நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஒரு கோழி துண்டை எடுப்போம், அதில் வைப்போம். இப்போ இந்த ஜோக்கெட் இதையும் எடுப்போம், இதில் வச்சுட்டு இதோட மிக்ஸ் பண்ணிட்டு ஸோ வெரி டேஸ்டாக இருக்குது. ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரம் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.